வணக்கம். அன்புதான் ஆகச்சிறந்த பரிசு. இங்கிலாந்துல இருக்கக்கூடிய இரண்டு காதலர்கள் தங்களுடைய வறுமை நிலையிலையும் மிகச்சிறந்த ஒரு கிஃப்டை வந்து தங்களுக்குள்ள வந்து பரிமாறிக்கிறாங்க. அந்த கதையை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். வணக்கம். இது கவியரங்கத்தின் கதைக்கான நேரம். இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது ஆத்தர் O. HENRY எழுதின the gift of magi அப்படிங்கிற கதையோட summary. இந்த கதையில 3 முக்கியமான கேரக்டர்ஸ் மட்டும்தான் இருக்காங்க. ஒன்று வந்து டெல்லா, இன்னொன்று ஜேம்ஸ், இன்னொன்று வந்துட்டு ஷாப் கீப்பரான மேடம் சஃபரின் மட்டும்தான் வந்து இந்த கதையில வந்து முக்கியமான கேரக்டர்ஸாக இருக்காங்க. இங்கிலாந்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன நகரத்துல இரண்டு காதலர்கள் இருக்காங்க. அவங்களோட பேரு தான் ஜேம்ஸ் மற்றும் டெல்லா. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப ஆழமா நேசிக்கிறாங்க. ரெண்டு பேரும் காலேஜ் முடிச்சக்கப்புறம் ஜேம்ஸுக்கு ஒரு செய்தித்தாள் நிறுவனத்துல மாசத்துக்கு 50 பவுண்ட் சம்பளத்துல டைபிஸ்டா வேலையும் கிடைக்குது. ஓகே, இனிமே நம்ம டெல்லாவை கல்யாணம் பண்ணிக்கிறலாம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தோட டெல்லாட்ட போயிட்டு நீ என்னை திருமணம் பண்ணிக்கிறியா டெல்லா அப்படின்னு கேட்குறாங்க. டெல்லா ரொம்ப சந்தோஷப்பட்டு ஓகே சொல்றாங்க. ரெண்டு பேரும் திருமணமும் செஞ்சுக்கிறாங்க. திருமணத்துக்கு அப்புறமும் ஜேம்ஸ் மற்றும் டெல்லாவுடைய காதல் கொஞ்சம் கூட குறையவே கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் மேல வச்சிருக்க அன்பு நாள் ஆக ஆக இன்னமும் அதிகரிச்சுட்டு தான் ஆகுது. திருமணத்துக்கு அப்புறம் ஜேம்ஸ் ஒரு வாரத்துக்கு 8 பவுண்டு கணக்குல வந்து ஒரு வீட்டை வாடகைக்கு எடுக்கிறாரு. ரெண்டு பேரும் ஜேம்ஸும் டெல்லாவும் அந்த வீட்டுல ரொம்ப சந்தோஷமா இருந்துகிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கையில இங்கிலாந்துல வந்து பொருளாதார மந்த நிலை ஏற்படுது. அதனால ஜேம்ஸோட சம்பளம் முன்னாடி மாசத்துக்கு 50 பவுண்ட் இருந்துச்சு. இப்ப 50 பவுண்ட்ல இருந்து 40 பவுண்டா குறையுது. அதனால ஜேம்ஸ் டெல்லா ரெண்டு பேரும் சிக்கனமான வாழ்க்கையை வந்து நம்ம வாழுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போறாங்க. இப்போலாம் ரெண்டு பேரும் எந்த ஆடம்பர செலவும் பண்றது கிடையாது. இப்படியே அவங்களுடைய வாழ்க்கை போக்கிட்டு இருக்கு. அப்போதான் வந்துட்டு என்னன்னா கிறிஸ்மஸ் ஈவ் வந்துட்டு வருது. இங்கிலாந்துல இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே வந்துட்டு வண்ண விளக்குகளால அலங்கரிக்கப்பட்டு ரொம்பவே வந்துட்டு அந்த நாள் வந்து களை கட்டிட்டு இருக்கு. ஆனா வந்துட்டு டெல்லா வந்து ரொம்பவே வந்துட்டு சோகமாவும் யோசனையிலையும் இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா டெல்லா ஜேம்ஸுக்கு கிறிஸ்மஸ் ஈவ்க்கு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்ககிட்ட இருக்க காசு கண்டிப்பா கம்மியா தான் இருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. உடனே கபோர்டை திறந்து எவ்வளோ இருக்கு அப்படின்னு எண்ணி பாக்குறாங்க. அதுல 1 பவுண்டும் கொஞ்சம் பென்ஸும் மட்டும்தான் வந்துட்டு இருக்கு. என்ன நம்மகிட்ட இவ்வளோதான் வந்துட்டு காசே இருக்கு, இதுல என்ன பண்றது, நம்மகிட்ட வந்து காசும் வந்து சுத்தமா இல்லையே கிறிஸ்மஸ் ஈவ்க்கு கிஃப்ட் வாங்குறதுக்கு அப்படின்னு ரொம்ப யோசனையில இருக்காங்க. அப்போதான் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு விஷயம் வந்து தோணுது. பொதுவாவே டெல்லாக்கு நல்ல நீளமான அடர்த்தியான பழுப்பு நிற தலைமுடி வந்து இருக்கும். அந்த தலைமுடி வந்து முழங்காலுக்கு கீழே இருக்கும். யோசனை பண்ணிக்கிட்டே இருந்த டெல்லா ஒரு பழுப்பு நிற தொப்பியை வந்து மாட்டிக்கிட்டு தன்னுடைய வீட்டை விட்டு வெளியில போறாங்க. கடை வீதிகள்லாம் இருக்கிற சைடு போறாங்க. அப்ப ஒரு கடைக்கு போயிட்டு என்னுடைய தலைமுடிக்கு வந்துட்டு காசு வேணும் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அந்த கடையில இருக்கிறவங்களும் அவங்களோட தொப்பியை வந்து கழட்ட சொல்றாங்க. டெல்லாவோட தொப்பியை வந்து கழட்ட சொல்றாங்க. அவங்க வந்துட்டு தன்னுடைய தொப்பியை வந்து கழட்டினோன்னே அந்த கடைக்காரவங்க வந்து அந்த டெல்லாவோட முடியை வந்து தொட்டு பார்த்து சம்மதிக்கிறாங்க. டெல்லா வந்து தன்னுடைய முடியை வந்து வெட்டிடுறாங்க. அந்த முடிக்கு வந்துட்டு 20 பவுண்ட்ஸ் வந்து காசு வந்து அவங்களுக்கு கிடைக்குது.
அந்த 20 பவுண்டு காசை டெல்லா ரொம்ப சந்தோஷமா வாங்கிட்டு நம்ம ஜேம்ஸுக்கு நல்ல கிஃப்டா வாங்கிடலாம் அப்படின்னு கடை ஃபுல்லா வந்துட்டு ஜேம்ஸுக்கு ஏத்த மாதிரி வந்து ஒரு கிஃப்டை தேடி தேடி அலையிறாங்க. கடைசியா அவங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் வந்து கண்ணில் படுது. அது வந்துட்டு என்னன்னா அது ஒரு பிளாட்டினம் சங்கிலி. அந்த பிளாட்டினம் சங்கிலி ரொம்பவே வந்துட்டு அழகான வேலைப்பாடு மிகுந்ததா வந்துட்டு இருக்கு. ஜேம்ஸ்ட இருக்க வாட்சுக்கு இந்த பிளாட்டினம் சங்கிலி ரொம்பவே வந்துட்டு அழகா இருக்கும் அப்படின்னு எந்த யோசனையும் இல்லாம 21 பவுண்ட்ஸ் கொடுத்து அந்த பிளாட்டினம் சங்கிலியை வந்துட்டு வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வந்துட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட ரிமைனிங் வந்து 87 பென்ஸ் மட்டும்தான் வந்துட்டு மிச்சமா இருக்கு. டெல்லா நைட்டு டின்னருக்காக சாப்ஸ் தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பாக்குறதுக்கு ஒரு ஸ்கூல் பையன் மாதிரி இருக்காங்க. முடியை வந்து வெட்டினதுக்கப்புறம் அவங்க மனசுல ஒரு சின்ன பதட்டம் இருக்கு. நம்ம முடியை வெட்டினால ஜேம்ஸ்க்கு நம்மளை பிடிக்காம போயிருமோ அப்படின்னு ஒரு சின்ன பதட்டம் இருக்கு. உடனே வந்துட்டு ஸ்டெப்ஸ்ல வந்து யாரோ நடந்து வர சத்தம் கேட்குது. அது ஜேம்ஸா தான் இருக்கும் அப்படின்னு தான் வாங்கி வச்ச அந்த கிஃப்டை கொடுக்கறதுக்காக ரொம்ப ஆவலா காத்துக்கிட்டு இருக்காங்க. ஜேம்ஸ் உள்ள வந்தோடனே டெல்லாவை பார்த்துட்டு ரொம்பவே வந்து ஷாக் ஆயிராரு. அவளுடைய தலைமுடியை பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆகிறாரு. டெல்லா உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு வந்துட்டு கேட்கிறாரு. இந்த மாதிரி வந்துட்டு நான் வந்து கிறிஸ்மஸ் ஈவுக்கு கிஃப்ட் வாங்குறதுக்காக வந்துட்டு என்னோட தலைமுடியை வந்து வித்துட்டேன் அப்படின்னு வந்துட்டு டெல்லா சொல்றாங்க. உடனே வந்துட்டு ஜேம்ஸ் தான் டெல்லாக்கு வாங்கிட்டு வந்து அந்த கிஃப்டை வந்துட்டு கொடுக்குறாரு. அதை திறந்து பார்த்த டெல்லா ரொம்பவே வந்துட்டு சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறாங்க. அந்த கிஃப்ட் வந்துட்டு என்னன்னா வகையான சீப்புகள், விலை உயர்ந்த வகை வகையான சீப்புகள் எல்லாமே வந்துட்டு கிஃப்டா வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு டெல்லா தான் தலைமுடியை வெட்டினதை நினைச்சு வருத்தப்படுறாங்க. இருந்தாலும் அவங்க வந்து தன்னை தானே சமாதானப்படுத்திட்டு ஜேம்ஸ்ட சொல்றாங்க, கவலைப்படாதீங்க ஜேம்ஸ், என்னோட தலைமுடி கூடிய சீக்கிரமே வளரக்கூடிய தன்மை கொண்டது, சீக்கிரமே வந்துட்டு அது வளர்ந்துரும் அப்படின்னு சமாதானப்படுத்துறாங்க ஜேம்ஸ் டெல்லா. இருங்க ஜேம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லா வந்துட்டு ஜேம்ஸுக்காக வாங்கின அந்த கிஃப்டை எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்து ஜேம்ஸ்க்கு கொடுக்குறாங்க. அதை ஜேம்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி பாக்குறாரு. அந்த இதுல அந்த பிளாட்டினம் சங்கிலி வந்துட்டு இருக்கு. ஜேம்ஸ், உங்கள்கிட்ட இருக்க அந்த தங்க கடிகாரத்துக்கு இந்த இது போட்டீங்கன்னா ரொம்பவே வந்துட்டு அழகா இருக்கும் அப்படின்னு வந்து டெல்லா சொல்றாங்க. ஜேம்ஸ்ட இருக்க அந்த தங்க கடிகாரம் வந்துட்டு அவங்க அப்பா வந்து ஜேம்ஸ்க்கு கொடுத்தது. அவங்க அப்பாவுக்கு வந்துட்டு அவங்களோட அப்பா, அதாவது ஜேம்ஸோட தாத்தாட்ட இருந்து அப்படியே அந்த தங்க கடிகாரம் வந்து வந்திருக்கும். ஜேம்ஸுக்கு ஒரே ஷாக்கு. உடனே வந்துட்டு தன்னோட வீட்டில் இருக்க அந்த மேசை மேலே உட்காராரு. உட்காந்துட்டு டெல்லாட்ட சொல்றாரு, டெல்லா, நான் அந்த தங்க கடிகாரத்தை விற்று தான் நான் உனக்கு இந்த அந்த சீப்பான கிஃப்டையே வந்துட்டு வாங்கினேன் அப்படின்னு சொல்றாரு. டெல்லா ஜேம்ஸுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்காக தன்னோட தலைமுடியை வித்துட்டாங்க. ஜேம்ஸ் வந்து டெல்லாக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்காக தன்னிட்ட இருந்த அந்த தங்க கடிகாரத்தை வித்துட்டாங்க. ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேருடைய அன்பை நினைச்சு ரொம்ப வந்து பெருமிதப்பட்டுக்கிறாங்க. வறுமை நிலையிலையும் ரெண்டு காதலர்கள் எவ்வளவு வந்து ஒரு அன்பா இருக்காங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படிங்கிறதான் இந்த கதை வந்து சொல்லுது. இதுதான் the gift of magi அப்படிங்கிற கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மற்றொரு வாசிப்பில் இணைந்திருப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.